பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் பிறந்த நாளையொட்டி அவரது மணிமண்டபத்தில் தமிழ்நாடு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் வீரபாண்டிய பட்டணத்தில் டாக்டர் சிவந்தி ஆதித்தனாரின் வெண்கல சிலை மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ளது. அங்கு வந்த அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் ஆகியோர் டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனாரின் தொன்னூறாவது பிறந்த நாளையொட்டி சென்னை போயஸ் கார்டனில் உள்ள நினைவு இல்லத்தில் தினத்தந்தி குழும தலைவர் பாலசுப்ரமணியன் ஆதித்தன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அவருடன் இணைந்து தினத்தந்தி குழும இயக்குநர்கள் சிவந்தி ஆதித்தன், ஆதவன் ஆதித்தன் மற்றும் குடும்பத்தினரும் டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனாருக்கு மரியாதை செலுத்தினர்.
பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனாரின் தொன்னூறாவது பிறந்த நாளையொட்டி சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவரது நினைவிடத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். பத்திரிகை உலகில் முடிசூடா மன்னனாக விளங்கிய பத்மஸ்ரீ டாக்டர் ப சிவந்தி ஆதித்தனாரின் தொன்னூறாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இதையொட்டி சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவரது நினைவிடத்தில் சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, அமைச்சர் மனோ தங்கராஜ், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விசிக தலைவர் திருமாவளவன் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். பாஜக சார்பில் அக்கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் சரத்குமார் ஆகியோர் சிவந்தி ஆதித்தனாரின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman, முன்னாள் சென்னை மேயர் சைதை துரைசாமி, காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர், பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என் ஆர் தனபாலன், பாமக எம்எல்ஏ அருள் ஆகியோர் டாக்டர் சிவந்தி ஆதித்தனாரின் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோல தொழிலதிபர் Vijay சந்தோஷம், பாஜக துணைத் தலைவர் ராமசீனிவாசன், சமத்துவ மக்கள் கழக தலைவர் எர்ணாவூர் நாராயணன், முன்னாள் மத்திய அமைச்சர் ஜெயந்தி நடராஜன் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். காங்கிரஸ் பொருளாளர் Ruby Manoharan, Nellai M P Robert Bruce, திமுக வர்த்தகர் அணி செயலாளர் காசிமுத்து மாணிக்கம், நடிகரும் தேமுதிக பிரமுகருமான மீசை ராஜேந்திரன் ஆகியோரும் சிவந்தி ஆதித்தனாரின் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். நாடார் மகாஜன சங்கம் சார்பில் கரிகோல் ராஜ், தேமுதிக முன்னாள் எம்எல்ஏ பார்த்தசாரதி ஆகியோரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு வின்.
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, uh, uh, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. Yeah.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.